திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். பிரித்தானியாவில் ஏற்கனவே நாற்பதாயிரம் செவிலியர்களுக்கான இடங்கள் காலி இடங்களாக இருக்கிற சூழ்நிலையில் தற்போது அங்கே செவிலியர்களாக பணிபுரிகின்ற வெளிநாட்டவர் அந்த நாட்டை விட்டு வெளியேற தீர்மானித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதற்கு காரணம், அங்கே செவிலியர்களாக வேலைக்கு செல்கின்ற அல்லது முயலுகின்ற ஒவ்வொருவரும் அந்த நாட்டிலே மிகப்பெரிய ஒரு கனவோடு உள்ளே இறங்குகின்ற சூழ்நிலையில் தற்காலிக விசாவினால் மாத்திரமே அவர்கள் பணிக்கு அமர்த்தப்படுகிற சூழ்நிலையில் உள்ளே இருக்கிற மற்ற செவிலியர்களுக்கு கிடைக்கின்ற அரசு உதவி சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்களுக்கு கிடைப்பது இல்லை என்பது ஒரு வருந்தத்தக்க முக்கியமான குறிப்பிடப்பட ஒரு காரியமாக காணப்படுகிறது. இதை குறித்த செய்தி ஒன்றை நான் வாசிக்க விரும்புகிறேன். சுமார் நாற்பதாயிரம் இடங்கள் அங்கே ஏற்கனவே காலியாக இருக்கிற சூழ்நிலையிலே அரசின் எந்த ஒரு உதவியையும் அங்கு பணியமர்த்தப்படுகிற ஒரு செவிலியர் ஐந்து ஆண்டுகளுக்கு பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்க காரியம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது மற்ற செவிலியர்கள் எப்படி அரசுக்கான காப்பீடு தொகை மற்றும் வரிகளை செலுத்துகிறார்களோ அப்படியே இவர்களும் செலுத்த வேண்டும் என்பது முக்கியமான காரியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலே இவர்கள் உணவுக்காக கஷ்டப்படுகிற நிலையும், அதே போல அரசின் உதவியை பெற முடியாமல் குழந்தைகளுக்கான நிதியோ வீட்டுக்கான எந்த ஒரு உதவியும் பெற முடியாமல் வறுமையில் சிக்கி தவிக்கிறார்கள் என்கிறது அந்த செய்தி தொகுப்பு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை வாசிக்கும் பொழுது வெளிநாடுகளுக்கு மிகுந்த ஆர்வத்தோடு கூட வேலைக்கு செல்கின்ற பலர் பல கனவோடு சென்றாலும் இறுதியில் மிகப்பெரிய விரக்தியோடு அங்கே வெளியேறுவதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில்தான் பிரித்தானியாவில் செவிலியர் பணிக்காக சென்ற பல்லாயிரக்கணக்கான பேர் வெளிநாட்டவர்கள், இந்தியர்கள் உட்பட அங்கிருந்து வெளியேற தீர்மானித்திருக்கிறார்கள். இதனால் அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாய் மாறியிருக்கிறது. இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த சிறிய செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஏற்கனவே பிரித்தானியாவில் சுமார் நாற்பதாயிரம் செவிலியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. இருந்தும் செவிலியர் பணிக்கு வரும் வெளிநாட்டவர்கள் பிரித்தானியாவின் விதிகளால் வறுமைக்கு தள்ளப்படும் நிலை காணப்படுவதால் பலர் நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளனர். இந்த வெளிநாட்டு செவிலியர்கள் உள்நாட்டு செவிலியர்களைப் போலவே வரி செலுத்துகிறார்கள், சட்டப்படி காப்பீடு பணம் செலுத்துகிறார்கள். அப்படி இருந்தும் அவர்களுக்கு அரசின் உதவிகள் மறுக்கப்படுகின்றன.
இதனால் அவர்கள் வறுமைக்குள் தள்ளப்படும் நிலை உருவாகியுள்ளதுடன் நோயாளிகள் நலனும் பாதிக்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. ஆகவே இந்த செவிலியர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு அரசின் நிதி உதவி பெற முடியாது என்னும் விதியை நீக்க வேண்டும் என்று சொல்லி ராயல் காலேஜ் ஆஃப் நர்சிங் அரசை கோரியுள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை வாசிக்க கேட்டோம். ஆகவே முக்கியமாக இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லோரும் இணைந்து ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இப்பொழுதும் பிரித்தானியாவில் நாற்பதாயிரம் செவிலியர்களுடைய பணியிடங்கள் ஏற்கனவே காலியாக இருக்கிற சூழ்நிலையிலே தற்போது அங்கே பணியாற்றக்கூடிய செவிலியர்கள் வெளிநாட்டவர்கள் அங்கிருக்கிற அரசின் உதவி எந்த ஒரு உதவியும் கிடைக்காத பட்சத்திலே வறுமைக்கு தள்ளப்பட்டு அங்கிருந்து வெளியேற தீர்மானித்திருக்கிறார்கள். அப்பா, இப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இந்திய செவிலியர்களுக்காகவும் பிற நாடுகளிலிருந்து அங்கே தங்கி பணி செய்கிற செவிலியர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ராயல் நர்சிங் காலேஜ் எப்படி ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார்களோ, அரசின் உதவி கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொல்லி அந்த கோரிக்கை நிராகரிக்கப்படாமல் நிறைவேற்றப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அரசாங்கம் இதில் தலையிட்டு இது நிமித்தமாக செவிலியர்கள் பற்றாக்குறையினால் நோயாளிகள் பாதிக்கப்படாதிருக்க நீங்க ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்து அரசின் விதிகள் மக்களை எந்த விதத்திலும் குறிப்பாக புலம்பெயர்ந்தோர் வெளிநாட்டவரை பாதிக்காமல் இருக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவையான உதவிகளை நீங்க பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.